வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் ஆன்மீக குறிப்பு பார்க்கலாம். என்னென்னா, சிவனுக்கு உகந்த பூஜை பொருள் வில்வம். எல்லா சிவன் ஆலயங்களிலும் வில்வ மரம் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அந்த வில்வத்தோட சிறப்பை பற்றி பார்க்கலாம். வில்வம் மகாலட்சுமி தேவி அவர்கள் வாசம் செய்கிற ஒரு இடம். வில்வ இலையால் நம்ம சிவனை பூஜித்தால் நமக்கு மோட்சம் கிடைக்கும். வில்வ இலைக்கு நீர்மாலிய தோஷம் கிடையாது. அப்படின்னா என்னென்னா, ஒரு தடவை உபயோகம் பண்ணினோம்னாலும் அந்த வில்வ இலையை நம்ம கழுவி சுத்தம் செஞ்சு மீண்டும் மறுமுறை கூட பூஜைக்கு பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம். வில்வ இலையை பார்த்தோம்னாவே அதில் மூன்று இதழ்கள் இருக்கும். அந்த மூன்று இதழ்களும் சேர்ந்ததை தான் வில்வத்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு முழு வில்வத்தலமாக தான் பூஜை செய்யணும். அந்த மூன்று இதழ்களையும் தனித்தனியாக பறிச்சிடக்கூடாது. மூன்று இதழ்களும் சேர்ந்த மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக பூஜை செய்யணும். அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் வில்வத்தை பறிக்கக்கூடாது. அதே போல் வில்வத்தை பறிக்கிறது வந்து பெண்கள் செய்யக்கூடாது. ஆண்கள் கிட்ட பறிக்க சொல்லி தான் வாங்கி நம்ம உபயோகப்படுத்தணும். பெண்கள் வில்வத்தை உபயோகப்படுத்தக்கூடா பறித்து பறிக்கக்கூடாது. மரத்துலேருந்து பறித்து வேறவங்க பறித்து கொடுக்க சொல்லி உபயோகப்படுத்தலாம். அந்த வில்வ மரத்தோட காய் மருத்துவ குணம் உள்ளதுன்னு நமக்கு தெரியும். காய்ச்சல் இதெல்லாம் குணப்படுத்தும். அதுவும் இல்லாமல் இந்த மது போதை ரொம்ப குடித்து பழகுனவங்க அதை மறக்கிறது கூட இந்த வில்வ இலைகளை பயன்படுத்துவாங்க. மூளை மூளை தெளிவாகும்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த புத்தி பேதலிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த மூளை வந்து நல்லா கிளியர் ஆகும், அந்த எண்ணங்கள் தூய்மையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வில்வ ம பழத்தோட அந்த ஓட்டை வீட்டில் கொண்டாந்து வச்சு நம்ம அதில் திருநீர், சிவனுக்கு உகந்தது அந்த திருநீரை வச்சு உபயோகப்படுத்தினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நன்றி.